துப்பாக்கி எடுத்து சுட்டவன் தளபதி. துப்பாக்கி எடுத்து சுட்டவன் இல்லடா தளபதி. அந்த துப்பாக்கி எடுத்து என் இனத்தின் விடியலுக்காக 24 நாடுகளை ஏத்து சண்டையிட்ட என் தலைவன் பிரபாகரன் தான் தளபதி, தமிழ் தேசிய இனத்தின் தளபதி. கிளைமாக்ஸ்ல 24 பேர் சண்டையிட்டு அடிச்சிருவாரு. யாரு? பல சண்டை கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், ரோப்பு கயிறு மாஸ்டர், கனல் கண்ணல் போன்ற மாஸ்டர், ஜாக்குவார் தங்கம் மாஸ்டர்லாம் சேர்ந்து சண்டை போட வச்சா அவன் நாட்டுக்கு தலைவன் தளபதி, அவன் அந்த நாட்டுக்கு தலைவன் ஆக்கிறான்னு ஒரு கேடு கட்ட கேவலப்பட்ட தற்குறி கூட்டம் அது கேக்குது, பிரபாகரன் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார் என்று. சேகுவாரா அர்ஜென்டினால பிறந்து கியூபாக்கு போராடினாரு. ஆனால் தன் கட்டிய பிள்ளைகளையோ தன் கட்டிய மனைவியோ களத்துல பலி கொடுக்கல. 4 மனைவி சேகுவாராவுக்கு, 10க்கும் மேற்பட்ட பிள்ளைகள், ஒரு பிள்ளைய கூட தன் இன விடுதலைக்காக பலி கொடுக்கல. பிடல் காஸ்ட்ரோ போராடினார், ஆனால் தன் பிள்ளைகளையோ மனைவியோ கியூப விடுதலைக்கு களத்தில் பலி கொடுக்கல. யாசர் அராபத்து போராடினார், ஹோசிமின் போராடினார், மாவோ போராடினார், ஏன் இந்த நிலத்திலே சுபாஷ் சந்திரபோஸ் போராடினார். ஆனால் தன் கட்டிய மனைவியோ பெத்தெடுத்த பிள்ளைகளையோ களத்துல பலி கொடுக்கல. ஆனால் இந்த உலக வரலாற்றுல ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் தன் கட்டிய மனைவியும் பெத்தெடுத்த பிள்ளைகளையும் தன் இன விடுதலைக்காக களத்துல பலி கொடுத்த தலைவன் நம் தலைவன் மேதகவி பிரபாகரன். இங்க எல்லாரும் தமிழ்நாட்டில் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று எழுதினார்கள், பேசினார்கள், கட்டுரை வடித்தார்கள், கவி போட்டிகள் நடத்தினார்கள், பட்டிமன்றம் நடத்தினார்கள். தமிழர்களுக்கு நாடு வேணுமா வேண்டாமா, தமிழ்நாட்டை தனியா பிரிக்கலாமா வேண்டாமா, பட்டிமன்றம் நடத்தினா எல்லாரும் கட்டுரை வாசிச்சான். கட்டுரை வாசித்து பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது தமிழர்களுக்கு என்று நாட்டை கட்டமைத்த தலைவன் நம் தலைவன் மேதகவி பிரபாகரன். தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன செஞ்சாரு? தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாரு? சரி, சேகுவேரா தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாரு? Fidel Castro, Yasser Arafat, Ho Chi Minh, Mao, Mao Zedong, Karl Marx இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? அவர்களெல்லாம் அந்த இனத்தின் விடியலுக்காக போராடிய உன்னத வீரர்கள். இவன் நம் இனத்திலேயே பிறந்து நம் இனத்திற்காக போராடி நாடு கட்டிய தலைவன். நாம் அண்ணன் சீமான் அடிக்கடி வரலாற்றை பேசுவாங்க. அண்ணன் சீமான் வரலாறை பேசும்போது நாமளே வரலாறை படிக்க ஆரம்பிச்சோம். அப்படி வரலாறை படிக்கிற பொழுது வெண்ணி போர் படிக்கிறோம். வெண்ணி போர்ல கரிகால் சோழன் சேர மன்னனையும் பாண்டிய மன்னனையும் இப்படி வீழ்த்தினா, யானை மேல வந்து அவன் வாளை ஏந்தி பாஞ்சான், வேலை ஏந்தி பாஞ்சான்னு படிக்கிறோம். வெண்ணி போர்ல கரிகால் சோழன் இப்படி சண்டை போட்டிருப்பானா? கற்பனை கூட இருக்கலாம்.